الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد وفي محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتخذوا من مقام إبراهيم مصلى. صدق الله العليم. حدثنا عمرو بن عون قال حدثنا هشيم عن حميد عن أنس قال قال عمر رضي الله تعالى عنه: وافقت ربي في ثلاث، فقلت يا رسول الله لو اتخذنا من مقام إبراهيم مصلى، فنزلت واتخذوا من مقام إبراهيم مصلى. وآية الحجاب قلت يا رسول الله لو أمرت نساءك يحتجبن فإنه يكلمهن البر والفاجر، فنزلت آية الحجاب. واجتمع نساء النبي صلى الله عليه وسلم في الغيرة عليه، فقلت لهن عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن، فنزلت هذه الآية أو كما قال عليه الصلاة والسلام. சிறப்பு மிகுந்த ஐம்பதாம் ஆண்டு புகாரி மஜ்லிஸுடைய சிறப்பு மிகுந்த விளக்க பயான், இதற்கு தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஷேகுனா முர்சிதுனா நஜ்மு மில்லத் ஷேகுல் ஜாமா ஹஸ்ரத் கிபிலா அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சங்கைமிகு உலமாக்களே, கண்ணியமிகு ஜமாத்தார்களே, சகோதர சகோதரிகளே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான என்னுடைய சலாத்தை தெரிவித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்கவர்களே, இன்று புகாரி ஷெரீஃபுடைய இரண்டாவது ஜுஸ் ஓதப்பட்டது. அதில் தொழுகை சம்பந்தமான விஷயங்கள், ஒழுவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தயம்மம், குளிப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்டது. அதில் இடையில் ஒரு துணுக்காக ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றியும் ஒரு செய்தி வந்துள்ளது. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் பல சாதனைகளை நிகழ்த்தியவர்கள்.
இஸ்லாமிய வரலாற்றை எழுத வேண்டும் என்று சொன்னால் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயர் இல்லாமல் இஸ்லாத்துடைய வரலாறை எழுதி முடிக்க முடியாது. அப்படி எழுதப்பட்டாலும் அது முழுமை பெறாத வரலாறாக இருக்கும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாகவும் சரி, இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பும் சரி, வரலாற்றிலே அவர்கள் பெயர் பதிவு செய்யப்படாமல் இந்த உம்மத்துடைய வரலாறை எழுத முடியாது என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருக்கின்றது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக இரண்டு விதமான சிந்தனைகளில் இருந்தார்கள். ஒன்று, இந்த மக்காவில் அந்த குலம் கோத்திரத்தை பார்த்து தன்னுடைய கண்ணியத்தினை கருதி அவர்களோடு சேர்ந்து ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக எதிர்த்தாக வேண்டும். இரண்டாவது சிந்தனை, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு உள்ளத்திலே என்ன இருந்தது என்று சொன்னால், ஒரு கால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உண்மையான தூதராக இருப்பார்களோ, அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ என்ற சிந்தனையும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இஸ்லாத்திற்கு முன்பாக ஏற்பட்டுள்ளது. இஸ்லாத்திற்கு முன்பாக இந்த சிந்தனை அவர்களுக்கு ஏற்பட்டது என்று எப்படி சொல்ல முடியும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் நடைபெறக்கூடிய கொடுமைகளை தாங்க முடியாமல் சில முஸ்லிம்களை அபூசினியாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய உத்தரவிடுகின்றார்கள். அப்படி ஹிஜ்ரத் செய்கின்ற கூட்டத்திலே ஒரு கணவன் மனைவியும் செல்கின்றார்கள். அவர்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள், நீங்களும் ஹிஜ்ரத் செய்கின்றீர்களா, நீங்களும் மக்கா விட்டு விட்டு செல்கின்றீர்களா என்பதாக கேட்கின்ற போது அந்த கணவன் மனைவி இருவருமே சொன்னார்கள் தைரியமாக. ஏன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு அப்பொழுது இஸ்லாத்தை ஏற்கவில்லை. எனவே தைரியமாக இருவரும் சொன்னார்கள், ஆம், நாங்களும் ஹிஜ்ரத் செய்கின்றோம் என்பதாக கூறிய போது உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சஹிபகுமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு துணையாக இருக்கட்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு கூறி துவா செய்து அனுப்பி வைக்கின்றார்கள். ஆக இதிலிருந்து புரிய வேண்டிய விஷயம், இஸ்லாத்திற்கு முன்பாகவே இஸ்லாத்தின் மீது ஒரு எண்ணம், இஸ்லாத்தின் மீது ஒரு தூண்டுதல் உமர் ரலியல்லாஹு உள்ளத்திலே ஓடிக்கொண்டு இருந்தது என்பதற்கு இதுவே அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழப்பட்ட ஒரு சஹாபி, சஹாபாக்களில் தவிர்க்க முடியாத ஒரு சஹாபி. அல்லாஹ்வும் அவன் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிந்தனைக்கு தோதுவாக, அவர் உள்ளத்தில் ஏற்பட்ட எண்ணத்திற்கு தோதுவாக சில சட்ட திட்டங்களும் இந்த குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்துள்ளான்.
இன்று ஓதப்பட்ட ஹதீஸிலும் அதை பற்றி தான் சொல்லப்படுகின்றது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரே கூறுவதாக புகாரி ஷரீஃபில் இந்த இரண்டாவது ஜுசுவிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டுள்ளது. மகாம் இப்ராஹிம் என்பதை தொழுமிடமாக ஆக்கிக் கொள்கின்ற விஷயத்திலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டுள்ளது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த மகாம் இப்ராஹிமை தொழக்கூடிய இடமா நாம் ஆக்கிக் கொள்ளலாமே, இங்கு சென்று நாம் தொழலாமே என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேட்கின்றார்கள். அன்றை ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான், வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா. இந்த மகாம் இப்ராஹிமை தொழக்கூடிய இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அன்று உமர் ரலியல்லாஹு கேட்ட தினமே அல்லாஹ் அவர்களின் அந்த சிந்தனைக்கு தோதுவாக அந்த ஆயத்தை இறக்கி வைக்கின்றான். அதே போன்று நிறைய விஷயங்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிந்தனைக்கு தோதுவாக சில சட்ட சட்டத்திட்டங்கள், சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா உருவாக்கி கொடுத்திருக்கின்றான். அதே போன்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரிடத்திலே சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மனைவிமார்களிடத்திலே ஹிஜாபை பேணச் சொல்லுங்கள், பர்தாவை அணிந்து கொள்ள சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்களை சந்திக்கக்கூடிய நபர்களில் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், கெட்டவர்களும் இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் ஹிஜாபை எடுத்துக்கொண்டால் நன்றாக இருக்குமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள். இதற்கு தோதுவாக அல்லாஹ் ஆயத்தை இறக்கின்றான், வைதா சஅல்துமுஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். ஏதாவது ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு பொருளை நபிமாருடைய மனைவி மக்களிடத்தில் நீ கேட்டீர் என்று சொன்னால் திரைக்கு பின்பாக நின்று கேளு என்பதாக அல்லாஹ் தஆலா உடனே ஆயத்தை இறக்கி வைத்து அந்த ஹிஜாபுடைய சட்டத்தை உமர் ரலியல்லாஹு மூலமாக அல்லாஹ் தஆலா அமுல்படுத்துகின்றான். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில மனைவிமார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சில ரோஷத்தை ஏற்படுத்தி விட்டார்கள், நபிக்கு ஒரு விதமான கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா அம்மா அவர்களிடத்தில் செல்கின்றார்கள், அவர்களுக்கு உபதேசங்களை செய்கின்றார்கள். அதே போன்று தன்னுடைய மகளான ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் செல்கின்றார்கள், அவர்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். பெருமானார் கவலைப்படுவதை பார்த்துவிட்டு, பெருமானார் கவலையா தனித்து இருப்பதை பார்த்துவிட்டு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு இவ்வளவு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால் அவர்களை நீ தலாக் விட்டு விடாமே என்ற ஒரு சிந்தனையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்கிவிட்டான். இன் ததூபா இலல்லாஹி ஃபகத் சகத் குலூபுகுமா வ இன் தலாஹர அலைஹி ஃபஇன்னல்லாஹு மௌலாஹு வ ஜிப்ரீல் வ சாலிஹுல் முஃமினீன் வல் மலாயிகத்து பஅத தாலிக லஹீர் அஸா ரப்புஹு இன் தல்லககுன்ன அன் யுப்திலஹு அஸ்வாஜன் கைரன் மின்குன்ன நபியே, நீங்கள் அவர்களை தலாக் விட்டீர் என்று சொன்னால் உங்களுக்கு அவர்களை விட சிறந்த மனைவிமார்களை நாம் ஏற்படுத்தி கொடுப்போம் என்பதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி வைத்து விட்டான். இது போன்று நிறைய விஷயங்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சிந்தனைக்கு தோதுவாக ஆயத்துகளை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே மனித படைப்பை பற்றி சொல்கின்ற போது வலக்கது ஹலக்குன இன்சான் மின் சுலாலத் மின் தீன், அது தொடர் ஆயத்தில் அந்த ஆயத்தை பற்றி மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி, அல்லாஹ்வுடைய படைப்பின் அற்புதத்தை பற்றி மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற போது அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் ஹாலிகீன் என்ற பேச்சை கேட்டுவிட்டு இந்த வார்த்தையை தன் வாய் மூலமாக உதிக்கின்றார்கள். இதே அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தின் முடிவிலே இதே அல்லாஹ் தஆலா ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் ஹாலிகீன் என்ற வசனத்தை இணைத்து இறக்கி வைத்திருக்கின்றான். அதே போன்று பத்ரு கைதிகளின் விஷயத்திலே கிட்டத்தட்ட எழுபது குஃபார்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இவர்களின் விஷயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஆலோசனை கேட்கின்றார்கள், என்ன செய்யலாம் இந்த கைதிகளை. அப்பொழுது அபூபக்கர் சொன்னார்கள், அவர்கள் இரக்கம் அதிகம் உள்ளவர்கள். அவர்கள் சொன்னார்கள், கைது செய்யப்பட்டவர்கள் வேறு யாரும் இல்லை, எல்லாம் நமக்கு தெரிந்தவர்கள், நம்முடைய உறவினர்கள், எனவே ஏதாவது நஷ்ட ஈடை வாங்கி கொண்டு அவர்கள் விடுவித்து விடலாம் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆலோசனை தருகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இல்லை இல்லை, இவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்த வேண்டும், மூமின்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படக்கூடிய விஷயத்திலே ஒரு தடை ஏற்படுத்த வேண்டும், எனவே இவர்கள் அனைவரும் கொல்லப்பட வேண்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய ஆலோசனையை கூறுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் ஆலமீன், உலகத்திற்கெல்லாம் ரஹ்மத்தா வந்த நபி அவர்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய அந்த ஆலோசனையின்படி அனைவருக்கும் நஷ்டஈடை பெறுவதற்கு முன் வந்து விட்டார்கள். நஷ்டஈடை பெற்று சில கைதிகளை விடுதலை செய்து விடுகின்றார்கள். மறுநாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரை சந்திப்பதற்கு அவர்கள் இடத்திலே செல்கின்றார்கள். அங்கு சென்று பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து அபூபக்கரும் அழுது கொண்டிருக்கின்றார்கள். இருவரும் அழுவதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சேர்ந்து அழுக ஆரம்பித்து விட்டார்கள். பெருமானார் அழுகின்றார்கள் அல்லவா, எப்படி இதயம் தாங்கும்? எவ்வளவு கடினத்தனம் மிக்கவராக இருந்தாலும் மார்க்கப்பட்டுள்ள அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் அழுவதை பார்த்து இவர்களும் அழ ஆரம்பித்து விட்டார்கள். பெருமானார் உமர் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள், என்ன காரணத்திற்காக நீங்கள் அழுகித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக கேட்கின்ற போது அப்பொழுது விஷயத்தை சொல்கின்றார்கள், உங்களுடைய சிந்தனைக்கு தோதுவாக அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்து விட்டான், நாங்கள் தவறு இழைத்து விட்டோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது அல்லாஹ் இறக்கி வைத்தான், மாகான் நபியன் யகூலஹு அஸ்ரா ஹத்தா யுஸ்கின ஃபில் அர்ல், பூமியிலே ரத்தம் ஓட்டப்படுகின்ற வரை கைதிகளை வைத்துக் கொள்வதற்கு நபிக்கு உரிமை இல்லை. துரீதூன அர்ல துன்யா, உலகத்தின் பொருளை நீ நாடுகின்றீர்கள். வல்லாஹ் யுரீதுல் ஆஹிரா, அல்லாஹ் மறுமை நாடுகிறான் என்பதாக அந்த விஷயத்தில் உமர் ரலியல்லாஹு தோதுவாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைத்து விடுகின்றான். அதே போன்று முனாஃபிக்கின் விஷயத்தில் உமர் ரலியல்லாஹு சிந்தனைக்கு தோதுவாக அவர்கள் எண்ணத்திற்கு தோதுவாகவே ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். முனாஃபிக் அதாவது உபை இப்னு சலூல் என்ற ஒரு முனாஃபிக் இறந்து போய்விடுகின்றார். அவர் இறக்கின்ற சமயத்திலே தன் மகனிடத்திலே சொல்கின்றார், பெருமானாருடைய அந்த சட்டையை வாங்கி எனக்கு அணிவித்து விடு, என்ன வேதனை கொஞ்சம் குறைவாக இருக்கும் என்ற எண்ணத்திலே முனாஃபிக்குடைய நம்பிக்கையை பாருங்கள். அதே போன்று மகன் வருகின்றார், ரசூலா எடுத்து சட்டை கேட்கின்றார், பெருமானாரும் எடுத்து கொடுத்து விடுகின்றார்கள். மறுபடியும் அவருடைய மகன் வருகின்றார், எங்களுடைய தந்தைக்கு நீங்களே தொலை வையுங்கள், எங்களுடைய தந்தைக்கு நீங்களே தொலை வையுங்கள், நீங்கள் தொலை வைத்தீர்கள் என்று சொன்னால் என் தந்தையின் பாவம் மன்னிக்கப்படும், தண்டனைகள் குறைக்கப்படும், எனவே வாருங்கள் என்பதாக அப்துல்லா உபை சலூல் அவருடைய மகன் மறுபடியும் வந்து அழைக்கின்றார். அழைத்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமே உருவானவர்கள் தொழ வைப்பதற்கு தயாராக ஆகிவிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தடுக்கின்றார்கள், யார் ரசூலல்லாஹ், முனாஃபிக்குங்கள் தொழ வைப்பதற்கு தங்களுக்கு தடையாக இல்லையா என்ற யாபகத்தை சொல்கின்றார். சவாவுன் அலைஹிம் அஸ்தக்ஃபர்த லஹும் அம் லம் தஸ்தக்ஃபிர் லஹும், இவர்களுக்கு நீ மன்னிப்பை தேடினாலும் சரி மன்னிப்பை தேடாவிட்டாலும் சரி இரண்டும் ஒன்றுதான் என்று அல்லாஹ் தடை செய்திருக்கின்றானே, நீங்கள் தொழ செல்கின்றீர்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள். இருந்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைப்பதற்கு தயாராகின்றார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்கிவிட்டான். வலா துஸல்லி அலா அஹத் மின்ஹும் மாத அபதா வலா தகும் அலா கப்ரி இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலி வமாது வஹும் ஃபாசிகூன். அவர்களுக்கு ஒருபோதும் நீங்கள் தொலை வைக்க வேண்டாம், அவர்கள் கபரில் நின்றும் நீங்கள் துஆ செய்ய வேண்டாம். அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்தவர்கள், அல்லாஹ்வின் ரசூலையும் மறுத்தவர்கள், பாவிகளாகவே அவர்கள் மரணித்து விட்டார் என்பதாக நபிவர்களுக்கு முனாஃபிக்குகள் தொலை வைப்பதற்கு தடையாக இந்த ஆயத்தை உமர் ரலியல்லாஹு சிந்தனையின்படியே இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கி இருக்கின்றான். இந்த சிறப்பு இந்த அறிவு உமர் ரலியல்லாஹு கிடைத்த இந்த வெகுமதி எங்கிருந்து கிடைத்தது? இன்னும் சொல்ல போனால் புகாருடைய ஷர்ஹிலே ஒரு குறிப்பு தரப்படுகின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு இடங்களில் இருபத்தி ஓரு இடங்களில் உமர் ரலியல்லாஹு தோதுவாக தான் அல்லாஹ் தஆலா வசனங்களை இறக்கி வைத்திருக்கின்றான், சட்டங்களை அமைத்து கொடுத்திருக்கிறான் என்பதாக புகாருடைய ஷர்ஹிலே குறிப்பிடப்படுகின்றது அந்த ஹாஷியாவிலே. அந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த இல்மு எங்கிருந்து கிடைத்தது, இந்த அறிவு ஞானம் எங்கிருந்து வந்தது என்பதாக ஒரு பார்க்கின்ற போது அதற்குண்டான காரணத்தை இமாம்கள் நமக்கு வகுத்து தருகின்றார்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கனவு காணுகின்றார்கள். அந்த கனவுலே பெருமானார் அவர்களுக்கு பால் கொடுக்கப்படுகின்றது, பாலுடைய அந்த கிண்ணம் கொடுக்கப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாலை எடுத்து குடிக்கின்றார்கள். எந்த அளவுக்கு வயிறு நிரம்ப குடிக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த பெருமானார் பாலை குடித்து குடித்து விரல்களின் நரம்பு வழியாக நகத்தின் வழியாக வயிறு நிரம்பி வெளியேறுவதை போன்று அந்த அளவுக்கு வயிறு முட்ட அந்த பாலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடித்து விட்டார்கள். குடித்துவிட்டு மீதமுண்டான அந்த பாலை அருகில் இருந்த உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பெருமானார் கொடுக்கின்றார்கள். அதை வாங்கி உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொடுக்கின்றார்கள். இந்த கனவுக்கு விளக்கம் என்ன? உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பாலை கொடுத்தீர்களே, அதற்கு என்ன விளக்கம் என்பதாக சஹாபாக்களிடத்திலே கேட்க சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாரிடத்திலே கேட்கின்ற போது பெருமானார் சொன்னார்கள், அதுதான் இல்மு என்பதாக சொன்னார்கள். அந்த இல்மை தான் நான் வயிறு நிரம்ப குடித்துவிட்டு மிச்சமான அந்த இல்மை உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொடுத்திருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய ஒரு குறிப்பும் அங்கு பதிவு செய்யப்படுகின்றது. எனவே உமர் ரலியல்லாஹு கொடுத்த இந்த ஞானம், இந்த இல்மு பெருமானார் கொடுத்த ஞானம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தவறாக மதிப்பீடு செய்திடக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைத்த இந்த ஞானம் பெருமானாரிடத்தில் வந்தது. அவர்களுக்கு அந்த உதித்த அந்த சிந்தனை, அந்த போன்ற ஒரு தோற்றம், அந்த எண்ணம் எல்லாம் அல்லாவிடத்திலிருந்து அல்லாவால் உள்ளத்தே உருவாக்கப்பட்டது என்ற சிந்தனையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நிறைய விஷயங்கள் உமர் ரலியல்லாஹு பொதுவாக நடந்ததற்கெல்லாம் காரணமாக சொல்லப்படுகின்ற போது பெருமானார் புகட்டிய இந்த இல்மு என்பதாக நமக்கு காரணம் சொல்லப்படுகின்றது. அதே போல் உமர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி பெருமானார் சொன்ன ஒரு விஷயம், இன்னல்லாஹ் ஜஅலல் ஹக்க அலா லிசான் உமரி வ கல்பிஹி. அல்லாஹ் தஆலா சத்தியத்தை உமர் ரலியல்லாஹு நாவின் மீதும் அவர்களின் கல்வியிலும் அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அவர்கள் சிந்தித்தால் ஹக்காக இருக்கும், அவர்கள் பேசினால் ஹக்காக இருக்கும் என்ற பொருள்பட இந்த ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு பற்றி கூறிய காட்டுகின்றார்கள். இப்படியாக உமர் ரலியல்லாஹு வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் நாம் சொல்ல வேண்டும் சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். இறுதியாக பத்தாண்டு காலம் உமர் ரலியல்லாஹு ஆட்சி செய்கின்றார்கள் ஹலீஃபாவாக.
பத்தாண்டு காலம் நீதமான ஆட்சி எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம் நாட்டில் சுதந்திரத்தை பெற்று தந்த காந்தியடிகளை சொன்னார்கள், உமரை போன்ற ஒரு ஆட்சி இந்தியாவில் உருவாக வேண்டும், ஒரு நீதமான ஆட்சி வர வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என காந்தியடிகள் சொல்லப்படுகின்ற அளவுக்கு உமரது ஆட்சி உலகம் முழுவதும் பறந்து விரிந்து இருந்தது. ஆனால் நீதமாக இருந்தது. அதிகாரத்தில் இருந்த போதும் யாருக்கும் எந்த அநீதமும் செய்யவில்லை என்பதற்கு அடையாளம் அவர் இறுதி கட்டத்தை நாம் கொஞ்சம் பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு விளங்கிவிடும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக பத்தாண்டு காலம் நீதமான ஆட்சி செய்துகின்றார்கள். கடைசி அந்த நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபுஹ் தொழுகையை தொழ வைப்பதற்காக தொழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே மஜூஸை சேர்ந்த அபு லுக்லு என்ற ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக மஸ்ஜிதுக்கு வந்துவிட்டார். முதல் ரக்காத்தை தொழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். கத்தியில விஷம் தடவப்பட்டிருக்கின்றது. குத்து சரியாக இல்லாவிட்டாலும் விஷத்தின் காரணமாக அவர் இறந்துவிட வேண்டும், எப்படியாவது உமர் மூத்தாக வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த மஜூசி அபு லுக்லு என்ற மனிதர் உமர் ரலியல்லாஹு குத்தி கிழிப்பதற்காக வந்து நிற்கின்றார்கள். முதல் ரக்காத்தை தொழுது கொண்டிருக்கின்றார்கள். உமர் தொழுகை முடிப்பதை போன்று தெரியவில்லை. அவருக்கு பயமெல்லாம் அல்லாஹ்வை பற்றி தான். கத்தியை பார்த்து பயப்படுகிற சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம் இருக்கக்கூடாது என்பதை உமர் ரலியல்லாஹு நமக்கு பாடமாக நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். முதல் ரக்காத்து முடிந்து விட்டது, இரண்டாம் ரக்காத்து எழுந்து விட்டார்கள். தொழுகை முடிவதை போல தெரியவில்லை. இறுதியாக கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்த அந்த மஜூசி உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொப்புளுக்கு கீழாக குத்தி கிழித்து விடுகின்றார். உமர் ரலியல்லாஹு மயக்கமாக கீழே விழுந்து விடுகின்றார்கள். அப்படியே தூக்கி கொண்டு வீட்டுக்கு செல்கின்றார்கள். அப்பொழுது மயக்கம் தெளிந்து கேட்கின்றார்கள், என்னை குத்தியவன் யார், என்னை கொலை செய்தவன் யார் என்பதை உமர் ரலியல்லாஹு கேட்கின்ற போது, இது போ மஜூசி இனத்தை சார்ந்தவன் தான் உங்களை குத்திவிட்டான் என்ற செய்தி சொல்லப்படுகின்றது. உமர் ரலியல்லாஹு சந்தோஷப்படுகின்றார்கள், சந்தோஷப்படுகின்றார்கள், பெருமை அடைகின்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த ஷஹாதத் என்ற கலிமா மொழிந்து வரால் எனக்கு இந்த நிலை ஏற்படவில்லை என்பதை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன், நான் சந்தோஷம் அடைகிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள். இறுதியாக தன் மகனை அழைத்து கேட்கின்றார்கள், பெருமானாரும் அபூபக்கரும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அவர் வீட்டிலே எனக்கும் அனுமதி வாங்கி வாருங்கள் என்பதாக கேட்கின்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், ஆயிஷா அம்மாவிடத்தை கேட்கின்றார்கள், இது போல் உமர் ரலி அவர்கள் இங்கு அடக்கம் செய்யப்பட வேண்டுமான், தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்பதாக கேட்கின்றார்கள். ஆயிஷா அம்மா சொன்னார்கள், அங்கு என்னுடைய கணவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார், என்னுடைய தந்தை அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார், நானும் அங்கு அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதை விரும்பினேன். ஆனால் உமர் ரலியல்லாஹு கேட்டுவிட்டார்கள், சரி அப்படியே அடக்கம் செய்து கொள்வோம் என்பதாக ஆயிஷா அம்மா அனுமதியை தந்து விடுகின்றார்கள்.
ஆட்சியில் இருக்கின்றார்கள், அதிகாரத்தில் இருக்கின்றார்கள், அமீர் மூமினாக ஹலீஃபாக நீடித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அவர் நினைத்தால் அந்த இடத்தை அடக்கம் செய்து கொள்ளலாம். ஆனால் நீதமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் அந்த நிலையிலும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தோன்றுகின்றது. உமர் இப்னு உமர் வந்து சொன்னார்கள், அனுமதியை தந்து விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அப்போது சொன்னார்கள், இல்லை இல்லை, இப்பொழுது நான் ஹலீஃபா இருக்கிறேன் என்பதற்காக அவர் அனுமதி தந்திருக்கலாம். நான் இறந்ததற்கு பிறகு மறுபடி ஒரு முறை சென்று கேளுங்கள், அப்பொழுது அனுமதி தந்தால் அந்த இடத்தில் நான் அடக்கம் செய்யுங்கள், இல்லை என்றால் பொது கபருஸ்தானில் அடக்கம் செய்யுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு வசியத் செய்து விடுகின்றார்கள். மறுபடியும் கேட்கின்றார்கள், ஆயிஷா அனுமதியை தந்து விட்டார்கள். கடைசியாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ரவுலாவிலே பெருமானாருக்கு அருகிலே அடக்கம் செய்யப்படுகின்றார்கள். நாம் புரிய வேண்டிய பாடம், உமர் ரலியல்லாஹு தோதுவாக இவ்வளவு விஷயத்தை அல்லாஹ் இந்த சமூகத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அதே நேரத்தில் அவர்களிடத்து இந்த மார்க்க பற்று, அவர்களிடத்து வந்த வீரம், இஸ்லாத்தை தூக்கி பிடிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம், அந்த உயர்ந்த சிந்தனை நம்மவர்களுக்கும் வர வேண்டும். இஸ்லாத்திற்கு உண்டு என்று சொன்னால் எதையும் இழக்க தயாராக இருக்கின்றோம் என்ற சிந்தனை நாம் உருவாகி கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அது போன்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சிறந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்ததையே போல நமக்கு அல்லாஹ் தஆலா சிறந்த அந்தஸ்தை தருவானாக. அவர்களை போன்று மார்க்க பற்றுள்ளவர்களாக, தீன் மீது பற்றுள்ள மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.